சார், இப்போ ஒரு ஆக்டர் அப்படின்ற போது அவர் ரொம்ப டாப் லீடிங்ல இருக்காரு. ஸோ அவர் இப்போ அரசியல் என்டர் ஆகும்போது இந்த மாதிரியான எதிர்ப்பு வர்றது வந்து சகஜமான ஒரு விஷயம் தான் சார். ஸோ அதெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணி தாண்டி வரணுன்றது தான் வந்து இப்போ அவர்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவருக்கு எங்களுடைய ஃபுல் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் சார்.
அவர் அரசியலுக்கு வந்ததை வந்து தவறான பாதையில பயணிக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
கண்டிப்பா கிடையாது சார். அவர் அரசியலுக்கு வரணும்னு தான் நாங்க எல்லாமே எங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் இருந்துச்சு. அவர் எப்பயோ வந்திருக்கணும் அப்படின்றத எங்களோட எதிர்பார்ப்பு. இப்போ அவர் வந்துட்டு புதுசா எங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்றத நாங்க எதிர்பார்க்கிறோம். லைக் இது பண்றோம் பண்றோம் பண்றோம்ட்டு இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. பட் அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு புதுசா ஒரு அவர் மற்றவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா அவர் வந்தாருன்னா அது நடக்கும்னு நாங்க நம்புறோம் சார்.
ரெண்டு பெரிய கட்சிகளை தாண்டி அவர் வர முடியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா வர முடியும் சார். அவருக்கு வந்து ரசிகர் சப்போர்ட் நிறைய இருக்கு சார். லைக் இப்போ வந்து விஜய் ரசிகர் மட்டும்தான் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு இல்லை. லைக் இந்த ரெண்டு கட்சியை தாண்டி இதை இவங்க ஆட்சி ஆண்டதை பார்த்துட்டு விஜயோட ஆப்போனன்ட்னு பார்க்கும்போது அஜித்தோட ரசிகருமே கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க சார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஸோ அது ஏன் அப்படின்னா விஜய்க்குன்னு அப்படின்ற போகாம அரசியல் வைஸ் பார்க்கும்போது இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து புதுமையா நாங்க ஒண்ணு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க சார்.
இது வரைக்கும் ரெண்டு மேடை ஏறி இருக்காரு. ஒண்ணு வந்து மாநாடு, இன்னொன்னு வந்து புத்தக வெளியீட்டு விழா. ரெண்டுலயுமே பாத்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத சொல்லாம ஆண்டவங்களை பத்தி, அதாவது திமுகவை பத்தி மட்டும் ரொம்ப வல்கரா பேசிட்டு இருக்காரு. பயங்கரமா தாக்கிக்கிட்டு இருக்காரு.
சார் இப்போ என்னன்னா, இப்போ நாம வந்து அண்டர் டிஎம்கேல இருக்கோம் சார். நம்ம இருக்கோம், அது வந்து வேற ஆப்ஷன் இல்லாம நம்ம இருக்கோம். அவங்க வந்துட்டாங்க. பட் நாம அவங்க சொன்ன விஷயம் அவங்க வந்து முழுமையா அவங்க பண்றாங்களான்றது நம்மளால அது தெரிஞ்சுக்க முடியல சார். அவங்க எந்த லெவல்ல அவங்க பண்ணிட்டு இருக்கானோ நமக்கு தெரியல. பட் அவங்க சொல்றது வந்து நாங்க பண்றோம், பண்ணிட்டு இருக்கோம், பண்ண போறோம் அப்படின்றாங்க. பட் அதை சுட்டி காட்டணும்னா இந்த மாதிரியா பேசிதான் சார் ஆப்ஷன் எடுக்க முடியும், வேற ஆப்ஷன் இல்லை. அவர் அதை வந்து சொல்றாரே தவிர்த்து அதை குத்தணும் அப்படின்றது இல்லை. பட் இது வந்து நீங்க சொல்றீங்க பட் செய்யல அப்படின்றத அவர் சொல்லி காமிக்கிறாங்க சார்.
நிறைய பேர் அரசியலுக்கு வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா மற்ற கட்சிகளை குறை சொல்லி தான் வராங்க. இவரும் அதே தான் பண்றாரு.
லைக் இது வந்து குறை சொல்றேன்னு இல்லை சார். அவர் வந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றதை அவர் எடுத்து உரைக்கிறாரு. அவர் வந்து அவர் குற்றம் சாட்டணுன்றது இல்லை. இப்போ அவர் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு அவர் வராருன்னா கண்டிப்பா இதை அவர் பேசுறாருன்னா அவர் இது வந்து நாட்டை ஆளும் போது அவர் அந்த தப்பை பண்ண மாட்டாரு. சோ அதனாலதான் அவர் ஷார்ப்பா வந்து சுத்தி காட்டுறாரு அது தப்பு அப்படின்றது.
26ல விஜய் தனித்து நிக்கலாமா இல்ல கூட்டணி போனா கரெக்டா இருக்கும்?
தனித்து நின்னாலே அவர் ஜெயிப்பாரு சார் கண்டிப்பா.
யாரு கூடயும் கூட்டணி போகக்கூடாதுன்றீங்க.
போக வேண்டாம். அவர் ஜெயிக்கல, தோத்து போனாலும் அவர் கூட்டணி வேண்டாம் சார். தனிமையா அவர் நின்னாலே அவர் வந்து கண்டிப்பா வெற்றி பெற முடியும். அட்லீஸ்ட் நம்ம வந்து மெஜாரிட்டி கூட காமிக்க முடியும்.
அதாவது 15 வருஷமா போராடிட்டு இருக்கிற சீமானாலேயே ஒரு எம்எல்ஏ கூட வர முடியல. தனிச்சு
அவரால வர முடியாது சார். அவர் வந்து கண்டென்ட் தான் கொடுப்பாரு. அவரால வர முடியாது.
எப்பவுமே வர முடியாதா?
லைக் இப்போதைக்கு அவர் வந்து கண்டென்ட் மட்டும் தான் அவரால் கொடுக்க முடியும். அவர் வந்து கண்டென்ட் கொடுப்பாரு தவிர்த்து அவரால் வர முடியும்ன்றது வந்து 100% ஷியோரா சொல்ல முடியாது சார்.
சமீபத்துல புத்தக வெளியீட்டு விழாவுல அம்பேத்கர் அண்ட் பெரியாரோட கொள்கையை தூக்கி பிடிச்சிருக்காரு விஜய். இதை எப்படி பாக்குறீங்க?
லைக் தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து ரொம்ப ஒருமையா வந்து அவங்க தனிச்சு பாக்குறது வந்து இருக்கக்கூடாது, நாங்க வந்து எல்லாருமே அனைவருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதை ஸ்போர்ட்டிவா எடுக்கணும் அப்படின்றத சொல்லி காட்டுறாரு சார். நாங்க இப்படிதான் இப்படிதான் இல்ல, எல்லா மக்களுமே நாங்க ஒருமையா பாக்குறோம் அப்படின்றது வந்து அவர் எங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கு.
எல்லா மக்களையும் ஒருமையா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் தனியா தனித்துவமா தூக்கி